சரி, இப்ப இந்த ரசிகர் மனப்பான்மையால தானே அந்த மாதிரி அசம்பாவிதம் நடந்துச்சு. இந்த ரசிகர் மனப்பான்மை தமிழ்நாட்டுல நிகழ்வதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இது ஒரு ஃபெயிலியரா தானே பார்க்க முடியும். கல்ட் கல்ச்சர் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா இந்த கலாச்சாரம்?
இல்லை, இது ஒரு கலாச்சார சீரழிவுன்னு சொல்றதை நான் ஒத்துக்கிறேன்.
ம்.
ஆனால் அவர்களும் இந்த மண்ணினுடைய குடிகள், இந்த மண்ணினுடைய மக்கள். அவர்களை எப்படி ஆற்றுப்படுத்துவது, அவர்களை அறிவார்ந்த தளத்தில் பயணிப்பதற்கு என்ன செய்வது, இது குறித்து எல்லாருமே திட்டமிட வேண்டும். அவர்கள் காணாமல் போய்விடக்கூடாது. அவர்களை கண்டெடுத்து அவர்களுக்கு பயிற்சி கொடுத்து அவர்களை ஆளுமை உள்ளவர்களாக ஆக்க வேண்டும். அரசிடமே திட்டம் இருக்கு. நான் முதல்வன் திட்டம், புதுமை பெண் திட்டம்னு அண்ணன் ஸ்டாலின் அரசிலே திட்டங்கள் இருக்கு. இதையெல்லாம் அந்த பயன்படுத்துவதற்கு அவர்களுக்கு வழிகாட்டி அந்த இடத்துக்கு அவங்கள கொண்டு வரணும். இது ஒரு பெரிய இமாலய வேலை. அதை செய்வதற்கு இந்த நாட்டில் அரசியல் கட்சி மட்டும் சேர்ந்தா முடியாது. ஒரு தேவாலயத்தில் இருக்கிற ஒரு சங்கைக்குரிய பாதிரியார், ஒரு பள்ளிவாசல் இருக்கிற பேஷிமா, ஒரு திருக்கோவிலில் இருக்கிற குருக்கள், ஒரு அரிமா சங்கத்தில் இருக்கின்ற நிர்வாகிகள், சுழற்சங்கத்தினுடைய நிர்வாகிகள், ஜேசிஸினுடைய நிர்வாகிகள், தன்னார்வலர்கள், தொண்டு செய்வதற்கென்றே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற பெருமக்கள் எல்லாரும் இதை சேர்ந்து இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்.
இப்ப உதயநிதி விசஸ் விஜய் அப்படின்னு வந்தா தமிழ்நாட்டு மக்கள் வந்து யார் பக்கம் நிப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் வந்தால் தான் தெரியும்.
ம். இப்ப விஜய் பக்கம் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
விஜய் பக்கம் போயிட்டாங்களே இளைஞர்கள் எல்லாம்
ம். இப்பவே போயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
போயிட்டாங்க.
இப்ப அரசு பயங்கரவாதமும் மத கலாச்சாரமும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஊடுருவாம தடுக்கணும் அப்படின்னா திமுக மட்டும் போதாது, தவெகவும் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இதுதான் என்னுடைய நிலைப்பாடு.
ம். திமுக செய்ததை இத்தனை 75 ஆண்டுகளாக திமுக செய்ததை தவெக செஞ்சிரும் அப்படின்னு நம்புறீங்களா?
அப்படி இல்லை.
ம்.
அரச பயங்கரவாதம் தன்னுடைய துணையோடு மத பயங்கரவாதம் தமிழ்நாட்டில் படையெடுக்கிறது.
ம்.
அதை எதிர்கொண்டு தடுக்க வேண்டிய பொறுப்பை திமுக செய்து வருகிறது. செய்ய வேண்டிய அதிமுக அவர்களோடையே போய் கரைந்து விட்டது. அதனால ஒரு செல்வாக்குள்ள திமுகவை போல ஒரு வலிமையுள்ள கட்சி தேவைப்படுகிறது. அந்த கடமை இட்டு நிரப்புவதற்கு தம்பி விஜய் வந்திருக்கிறார் என்பது என்னுடைய பார்வை.